ஹாட் போஸ் கொடுத்து வாணி போஜனின் புதிய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி வருகிறது. வாணி போஜன் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஆஹா சீரியல் மூலம் சின்ன திரைக்கு அறிமுகமானார். பிறகு இவருக்கு சன் டிவியில் தெய்வமகள் சீரியலில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த சீரியல் மூலம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய பிரபலமடைந்தார். இந்த சீரியல் மூலம் தமிழ் மக்களிடையே நல்ல வரவேற்பையும் பெற்றார் நடிகை வாணி போஜன். சின்னத்திரை நயன்தாரா என சில ஆண்டுகளுக்கு முன்னர் புகழப்பட்டவர்தான் வாணி போஜன். இதனை அடுத்து இவருக்கு சினிமாவில் வாய்ப்புகள் குவிய ஆரம்பித்தன. நடிகர் அசோக் செல்வன் நடிப்பில் வெளியான ஓமை கடவுளே படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார் வாணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள ஊட்டியில் பிறந்தவர்தான் இந்த வாணி போஜன். இவர் தனது கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸில் பணிப்பெண்ணாக மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்து வந்தார். பின்னர் சினிமா மீது உள்ள ஆர்வத்தினால் வாய்ப்புகளை தேடி வந்த இவர் மாடலிங், விளம்பரங்களிலும் நடித்துள்ளார். ஓமை கடவுளே வெற்றிக்கு பிறகு பிரபல கதாநாயகி பல படங்களில் நடித்தும் வருகிறார். அடுத்து பரத்துடன் இணைந்து மிரல் என்ற படத்தில் நடித்தார். அந்த படம் அந்த அளவிற்கு இவருக்கு ஒர்க் அவுட் ஆகவில்லை. விக்ரமுடன் நான் மகாநல்ல படத்திலும் ஒரு வேடத்தில் விக்ரமுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். ஆனால் அவரின் காட்சிகள் முழுவதுமாகவே படத்திலிருந்து நீக்கப்பட்டு விட்டன. சமீபத்தில் வாணி போஜன் நடிப்பில் உருவான அரசியல் வெப்சீரியஸான செங்களம் நல்ல கவனத்தையும் பெற்றுக் கொடுத்தது. இதற்கிடையில் சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இருந்து வரும் வாணி அவ்வப்போது தன்னுடைய புகைப்படங்களை ரசிகர்கள் பெருமூச்சு விட வைக்கின்ற அளவிற்கு கவர்ச்சி காட்டி தூக்கலாகவே கொஞ்சம் கிளாமரை ஏற்றி ஃபோட்டோக்களை வெளியிட்டு வருகிறார். இதனை பார்த்த ரசிகர்கள் இவருடைய அழகில் கிறங்கி போய் தான் இருக்கிறார்கள். சீரியலில் மட்டும் இழுத்து போத்தி நடித்து சினிமாவில் காசு அதிகமாக வாங்கணும்னு தான் எல்லாத்தையும் காட்டுறீங்க அப்படின்னு ரசிகர்கள் கமெண்ட்டில் பதிவிட்டு வராங்க. வாணி போஜனை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட முப்பதாயிரரூவா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி டு இல்லை six six o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் பத்து வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூபாயிலேருந்து ஆயிரரூவா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக ஆயிரரூவா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது ஐநூறுரூவா. ஐநூறுரூவா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.